செல்லக்குட்டீஸ் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு குட் ஈவினிங் சொல்லிட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்பா. அடுத்தடுத்த மாவட்டங்களுக்கு விடுமுறையானது வெளியாகி கொண்டே இருக்கிறது. தற்பொழுது 3 மாவட்டத்தில் உள்ள பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு பார்த்தீங்கன்னா நாளை விடுமுறை அப்படின்ற ஒரு அறிவிப்பானது வெளியாகிறது. மேலும் நிறைய விதமான மாவட்டங்களுக்கு விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தற்பொழுது எந்தெந்த மாவட்டங்களுக்கெல்லாம் விடுமுறை வந்திருக்கு, இன்னும் அடுத்தடுத்து எந்தெந்த மாவட்டங்களுக்கெல்லாம் விடுமுறை வரப்போகிறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸ்டில் now மழை இல்லைனாலும் ஒரு சில மாவட்டங்களுக்கு இரவுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கொடூர மழையானது பெய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வந்து குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி பார்த்தீங்கன்னா கரையை கடந்ததன் காரணமாக புயலாக உருவாக உள்ளது. இதனால் பல்வேறு மாவட்டங்களில் கனமழையானது வெளுத்து வாங்க போகிறது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இப்போ நாளைக்கு எந்தெந்த மாவட்டத்துக்கு விடுமுறை அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். நாகைக்கு வந்து பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு பார்த்தீங்கன்னா நாளை விடுமுறையாக பார்த்தீங்கன்னா அறிவிக்கப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா புதுச்சேரியிலும் பார்த்தீங்கன்னா பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவிப்பானது வெளியாகிறது. இன்னொரு முக்கியமான மாவட்டம் காரைக்காலிலும் பார்த்தீங்கன்னா பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவிப்பானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் நிறைய விதமான மாவட்டங்களுக்கு விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நம்முடைய கடலூரை எதிர்பார்க்கலாம், நாகப்பட்டினம் எதிர்பார்க்கலாம், திருவாரூரை எதிர்பார்க்கலாம், மயிலாடுதுறை எதிர்பார்க்கலாம். ஏன்னா அந்த மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் ஆனது விடுக்கப்பட்டிருக்கு. அதனைத் தொடர்ந்து நம்முடைய சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட்டும், நம்முடைய ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி இந்த மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா கனமழை பொழியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து பெரம்பலூர், அரியலூர், நம்முடைய மயிலாடுதுறை, நாகைக்கு விடுமுறை விட்டாச்சு. சரிங்களா? நம்முடைய திருவள்ளூர், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி, திருப்பத்தூர், நம்முடைய தருமபுரி, சேலம், நாமக்கல், திருச்சி, திண்டுக்கல், கரூர், மதுரை, விருதுநகர், நம்முடைய தென்காசி ஆகிய மாவட்டங்களில் தற்பொழுது மழையோட நிலவரம் எப்படி இருக்கு அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா விடுமுறையானது இரவு பொழுது வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலோட இணைந்துருங்க. அப்பதான் எந்தெந்த மாவட்டத்துக்கு அடுத்தடுத்து விடுமுறை வருது அப்படின்னு சொல்லிட்டு உங்க அனைவருக்கும் தெரியும். சரிங்களா? தற்பொழுது 3 மாவட்டத்திற்கு விடுமுறையானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நம்ம வீடியோ பேசிட்டு இருக்க நேரத்தில் கூட பார்த்தீங்கன்னா அடுத்த மாவட்டங்களுக்கு விடுமுறை வரும். அதனால பார்த்தீங்கன்னா நம்ம சேனலோட இணைந்து பயணிங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நன்றி.